Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம், நீங்களும் உங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன, முதல்ல வந்து அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு இன்றைக்கி பொங்கல் கிடையாது, போகி தான் எங்களுக்கு. நாளைக்கு தான் மாட்டுப் பொங்கல். ஏன்னா நாங்கள் மாட்டுப் பொங்கல் கும்பிடுற வழிபாடு. இன்றைக்கி போகிக்கு என்னென்னலாம் நம்ம செய்கிறோங்கிறத தான் நான் இப்போ வீடியோவாக ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல அடுப்புக்கெல்லாம் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் முதல்ல வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சமையல் வேலை ஆரம்பிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பொங்கல் பானையை வச்சிடலாம். மஞ்சள் குங்குமம் வச்சு மஞ்சள் கொத்து கட்டி நம்ம பாதி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம பச்சரிசியை போட்டு பொங்க வைக்கலாம். பொங்கலுக்கு இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சரிசி கழுவி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பச்சரிசியை நம்ம கடவுளை நினச்சிக்கிட்டு நம்ம போட்டு வேக விடணும். அரிசி போட்டு தண்ணி நிறையா வச்சாச்சு. இப்போ பொங்க வரும்போது நம்ம பார்க்கலாம். பொங்கல் பொங்கி வந்துருச்சு. பொங்கலோ பொங்கல். இதில் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அது பாடுன்னு நல்லா கொல கொலன்னு வேகணும். சூப்பரான பொங்க சாதம் ரெடி. இதை நம்ம அப்படியே தண்ணி கொஞ்சம் லிக்விடாக இருந்தாவே மூடி வச்சிட்டோம்னா நம்ம இலை போடுறதுக்குள்ளே அது நல்லா இறுகி கட்டி ஆகிடும். இப்போ ஒரு 150 கிராம் கருப்பு காராமணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம சொத்தெல்லாம் இருக்கான்னு பார்த்து முதல்ல எடுத்துக்கணும். ஏன்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சில இதெல்லாம் சொத்தைங்க இருக்கும் மிக்சரில். இதை பாருங்கள், அது வந்து கசப்பு தட்டும் நமக்கு. அதனால் முதல்ல அந்த சொத்தையெல்லாம் எடுத்து போட்டுடணும். நல்லா க்ளீனாக இருக்குது, சொத்தையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை குக்கரில் லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. காராமணியை கொட்டிக்கலாம். லைட்டாக சூடு பறக்கிற அளவுக்கு மட்டும் வறுத்துக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். பாருங்கள், லைட்டாக வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு விசில் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். காராமணி ஒரு 3 விசில் விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ அதே குக்கரில் ஒரு 1/4 கிலோ கருணக்கிழங்கு கொஞ்சம் பெரிய பெரிய வாக்கில் குழம்புக்குன்னால பெருசு பெருசாக போட்டிருக்கேன். போட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு விசில் தான். கருணக்கிழங்கெல்லாம் வந்து ஒரு 2 விசில் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழஞ்சிடும். ஒரே விசில்லையே எடுத்துருங்க. நம்ம இதை மூடி போட்டு ஒரு விசிலில் எடுத்துடலாம். கருணக்கிழங்கு ஒரே விசிலில் பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. கருணக்கிழங்கு எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு போய் தாளிச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சிருச்சு. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கார குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றினா தான் சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு 8 முழு மிளகு போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி போட்டது. எதுவுமே எட்ட நின்று போடுங்க, இல்லைன்னா மூஞ்சிலே அடிச்சிரும், எண்ணெய் தெறிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு 10 பல்லு பூண்டு தோல் உரித்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டிருக்கேன். பூண்டு நல்லா கோல்டன் ஃப்ரை வரணும். பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட முழுசாக போட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கார குழம்புக்கெல்லாம் நல்லா கோல்டன் ஃப்ரை வரணும் வெங்காயம், அப்போ தான் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள், எப்படி ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வெங்காயம் தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி வந்திருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதில் வந்து நான் ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு கருணக்கிழங்கு சேர்ந்து போடும்போது குழம்பு இன்னும் டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அந்த எண்ணெயிலே உருளைக்கிழங்கு பிரட்டுறேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம், உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகட்டும். புளியை ஊற்றிட்டோம்னா உருளைக்கிழங்கு வேகாது, நெத்து நெத்தாக நிற்கும், கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். உருளைக்கிழங்கு பாருங்கள் ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் வேக வச்சுருக்க காராமணியை போட்டுக்கலாம். வேக வச்சுருந்த கருணக்கிழங்கையும் போட்டுக்கலாம். ஒரு 100 கிராம் புளி ஊற வச்சு நல்லா கரைச்சி அதை வடிகட்டி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியை நம்ம அந்த காராமணி கருணக்கிழங்கு குழம்புல ஊற்றணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம உப்பு போட்டிருக்கேன். காரத்துக்கு இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு எப்படி காரமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. நல்லா கொதி வந்த பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். நமக்கு காராமணியும் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கு கருணக்கிழங்கும் வெந்துருச்சு. அதனால் இப்போ மிளகாத்தூள் ஸ்மெல்லு தான் போகணும் நமக்கு. அது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதி வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும்.
குழம்பு நல்லா கொதி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுண்டி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன் நான். ஏற்கனவே நல்லெண்ணெயில் தான் நம்ம தாளிச்சிருக்கோம், அதனால் நான் நல்லெண்ணெய் ஊற்றலை. சூப்பரான காராமணி கருணக்கிழங்கு போட்டு உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு ரெடி. நம்ம இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியை தூவி விட்டுடலாம். காராமணி கருணக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு இல்லை புளிக்குழம்பு கூட சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கதம்ப பொரியல் ரெடி பண்ணலாம். என்னென்ன காய் வச்சுருக்கேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு, மஞ்சள் பூசணிக்காய், அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், கோவக்காய், ஒரே ஒரு பாவக்காய். ஏன்னா கசப்பு இருக்கணும் இல்லையா, அதனால் பாவக்காய், வாழைக்காய், அவரை விதை, பீட்ரூட்டு, சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம கதம்பு பொரியல் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு 6 மிளகு, முழு மிளகு, ஒரே ஒரு சிட்டிகை வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கீறி வச்ச பச்சை மிளகாய் 1, ஒரு 5 பல் பூண்டு தோல் உரித்து தட்டி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணணும். இதில் இப்போ ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். வெங்காயம் தக்காளி இங்கே பாருங்கள் வதங்கி வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் நல்லா. இந்த ஸ்டேஜில் நம்ம கதம்பக்காய் போட்டுக்கலாம். இதில் வந்து மொத்தம் 11 காய் இருக்குது. சில பேர் 21 காய் போடுவாங்க, 27 காய் போடுவாங்க. நான் இப்போ 11 காய் வச்சு போடுறேன். அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல பாருங்களேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க காயை. நல்லா கலர்ஃபுல், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலரு. இதில் என்னென்ன காய் இருக்குது தெரியுமா? உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, வாழைக்காய், சேப்பக்கிழங்கு, கத்திரிக்காய், கோஸு, அப்புறம் என்ன இருக்குது, கோவக்காய், வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், அவரை விதை, அந்த மாதிரி நிறைய இருக்குது.
காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ பச்சை மிளகா ஒன்று கீரி போட்டிருக்கோம். காஞ்ச மிளகாலையும் பொடி போட போகிறோம். அதனால் காரம் ரொம்ப வேணாம். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் போடுறேன். பொடியுடைய காரமும் எடுத்து கொடுக்கும். அதனால் மிளகாத்தூள் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். அதில் நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம வேக விடுவோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. காய் நல்லா கொதி வரும்போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். இல்லைன்னா தண்ணி மட்டும்தான் சுண்டும், காய் வேகாது. ஏன்னா சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கெல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் வேகவே வேகாது. அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். இப்போ கொதி வந்த பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். காய் பாருங்கள் நல்லா கொதி வருது. ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கதம்பக்காய்க்கு சீக்ரெட் பொடி இதுதாங்க. இந்த பொடி தான் எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த பொடி. இதுனா ஒரு கைப்பிடி அளவுக்கு புழுங்கல் அரிசி போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். தீயக்கூடாது, பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். ஒரு 2 காஞ்ச மிளகா சும்மா லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். கொஞ்சமாக துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுட்டு எல்லாம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைக்கணும். ஃபைன் பேஸ்ட், ஃபைனாக அரைக்கக்கூடாது, பவுடராக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒன்றும் பதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். கதம்பக்காய்க்கு பொடி ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு இருக்கா? இந்த பக்குவம் தான். இந்த ஒரு பொடியே போதும், அந்த காய் அவ்வளோ டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். கதம்பக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க பாருங்கள், எல்லா காயும் நல்லா வெந்துருச்சு. காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அரைச்ச அந்த பொடியையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய், ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃபுல்லாக கிளறிடுங்க. ஸ்மெல்லு அந்த பொடி போட்டவுடனே பாருங்களேன், பொடி போட்டதும் அந்த ஸ்மெல்லு செம்மையாக வருது. பொடி போட்டவுடனே உங்களுக்கு காய் வந்து தண்ணியாக இருந்தால் கூட கட்டியாக ஆகிடும். அதனால் காய் தண்ணியாக இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம், கட்டி ஆகிடும் பொடி போட்ட உடனே. இங்கே பாருங்கள் எப்படி இருந்துச்சு, எப்படி ஆயிடுச்சு பாருங்கள் காய். நல்லா கிளறி விட்டு ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வைங்க. நல்லா கட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு 2 மினிட்ஸ்லேயே இன்னும் நல்லா கட்டி ஆகிடும். இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவி கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான கதம்பக்காய் ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் ஹை பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.